ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா 5 கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. 5 கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்கள், பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீனராசி. எதுலையுமே பாருங்க, மீனராசிக்காரங்க ஒரு தன்னம்பிக்கையான குணம் நிறைய இருக்கும். மீனராசிக்கிட்ட தன்மான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். மீனராசியுடைய சிம்பிளே பாருங்க, மீனை கொடுத்துருக்காங்களா, யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். அதுல இந்த ராசியில பிறந்தா அறிவு ஞானம் அதிகமாக உள்ள ஒரே ராசி மீனராசி. தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி மீனராசி. தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி மீனராசி. எல்லா விஷயத்திலையும் சரி பயங்கரமா ஆழ்ந்த சிந்தனை இருக்கு. நிறைய அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, டீச்சிங் லைனு, மருத்துவம், வெளிநாடு பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே இவங்க அதிகமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றம் இருக்க போகுது அதுக்கான பதிவு தான் இது. பார்த்துங்க, இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன் தான். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு பயங்கரமான ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். இப்ப நம்ம மந்திரி பலன் நம்ம பேசுறோம்னா தயவு செய்து எடுத்துக்கோங்க, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்பைக்கு என்ன திசா புத்தி நடக்குது, அது இது மாறுதான்னு பாருங்க விதி ஜாதகத்தை.
இதை பார்த்துக்கிட்டு நீங்க மேட்ச் பண்ணீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு பலன் வரும். ஏன்னா சில பேர் சொல்றாங்க மீனராசிக்காரன் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க, கரெக்டான ஒரு நல்ல பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம என்ன சொல்லுவோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுக்கக்கூடிய காரணம் இதான், வேற எந்த காரணமும் கிடையாது. இப்ப எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார் மீனராசிக்கு? கிரகம் இப்ப பார்ப்போம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப ஒரு ராசியில பாருங்க, சூரியன், சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 5 கிரகம் ஒரே இடத்துல உங்க ராசியில இணைஞ்சிருக்கும், மீன ராசியில மட்டும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பார், சஞ்சார செய்வார் ரிஷபரத்துல. அது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சார செய்வார் கடகத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சார செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து உச்சமாவார் 2ஆம் இடத்துல, வருமான ஸ்தானத்துல உச்சம் சூரியன் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம். நான் ஏன் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்கும் சொன்னா இதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா மீனராசிக்கு ஏழரை சனியில ஏழரை சனியில விரைய சனி முடிஞ்சு போச்சு. இப்ப ஜென்ம சனி ஆரம்பிச்சிருக்கு. 2.5 வருஷம், இன்னும் 5 வருஷம் ஏழரை சனி இருக்குன்னு சொல்லுவாங்க. யாருக்கு? மீனராசி. இதுவே இதை கண்டே நிறைய பேர் பயந்து போய் நடுங்கி போயிருக்காங்க. யாரு? மீனராசிக்காரர். தயவு செய்து பயப்படாதீங்க. ஒரு சில பேருக்கு சனி பகவான் வர்றாருன்னா நம்முடைய முன் ஜென்ம கர்மவனையை குறைக்க வர்றாருன்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கோங்க. நிறைய விஷயத்த கத்து கொடுப்பார் சனி பகவான். போன ஜென்ம கர்மாவை பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். அதனால சொல்றேன். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா நல்லா யோகத்தையும் கொடுத்துருக்காருங்க. கெட்ட பலன் கொடுக்க மாட்டார், நிறைய நல்ல பலனையும் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, எல்லா கிரகம் ஒண்ணு கூடி உங்க ராசியில இருக்கிறது ரொம்ப நல்லது தெரியுங்களா? அந்த ஏப்ரல் 13, 14 தேதிக்கு பரப்புனா சூப்பரா இருக்கும் பலன் தெரியுங்களா? ஏன்னா ரொம்ப விரைய செலவை பார்த்தது மீன ராசிங்க, ரொம்ப செலவை பார்த்துட்டாங்க. வரவுக்கு தேவை செலவுகள் அதிகமா இருந்துச்சு. ஏன்னா லக்னத்துல இருந்து சனி பகவான் சரியில்லாதவங்களாம் செலவு தான் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலையே. கண்டிப்பா நிறைய வீடு கட்டியிருந்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? அதுவும் வரைய செலவு தானே. வெளிநாடு போயிருந்தா அதுவும் வரைய செலவு தானே. காசு பணத்தை ஏதாச்சும் ஒரு இடத்துல பூமியில காசு போட்டு இடம் வாங்கினா அதுவும் வரைய செலவு தானே. இப்படியும் இதுல கடன் ஆயிருப்பீங்க. இப்ப ஏழரை சனி வந்து என்னை பாதிச்சுன்னு சொல்லுவீங்க. நிறைய பேர் இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ இது மாதிரி பண்ணிக்கணும். விரைய சனி வந்தாவே ஒரு சுப செலவா பண்ணிக்கணும். அதான் நம்முடைய பிளானா இருக்கணும். பார்த்து யாருக்குமே சனி தசை சனி புத்தி வரக்கூடாது. ஏழரை சனி நடக்கும் போது அது யாருக்கா இருந்தாலும் எடுத்து பார்த்துக்குங்க. சனி தசை சனி புத்தி வந்தா யாருக்கா இருந்தாலும் ஒரு பாதிப்பை கொடுக்க தான் செய்யும். நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா மீனராசியை பொறுத்தவரை பாருங்க, லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம் பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், நண்பர்கள் பழக்க வழக்க கூட்டு தொழில பிரச்சனை, பொருளாதாரத்தை ரொம்ப தடையானது. ஏன்னா இந்த குரு கொஞ்சம் 3 மாசம் 4 மாசம் வக்ரமா இருந்தாரு, எதுவும் ரொம்ப தடையா இருந்திருக்கும். ஏன் செவ்வாய் நீசமா இருந்தாரு, இட பிரச்சனை, அப்பாவுடைய உடம்பு பிரச்சனை, சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, பண ஏமாற்றங்கள், குடும்பத்துக்காக நிறைய செலவுகள், தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டே இருப்பீங்க. தொழில் சரியா இல்லை, தொழில் நினைச்ச மாதிரி எனக்கு அமையல, தொழில் ஒரு கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே பார்த்தது யாருங்க?
கேட்டு பாருங்க, இதை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக மீனராசி அதுல இருப்பாங்க. வேலை, உத்தியோகம், தொழில்ல இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை பார்த்தது இந்த மீனராசியா இருக்கும். வேலையும் சரியா இல்லை, வீட்டுல இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டி வாகனத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, திருமண வாழ்க்கை சரியா அமையல, இது மாதிரி நிறைய ஒரு தடையில பார்த்தது. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது நமக்கு மீனராசி, அதனால சொல்றேன். செவ்வாய் இப்ப ரீசெண்டா ஒரு 3 மாசம் வக்ரன் இதா இருந்தாரு, ரொம்ப பொருளாதாரம் ரொம்ப டவுன் பண்ணி விட்டாருங்க மீனராசிக்குன்னா. கண்டிப்பா பிரச்சனை கொடுத்து விட்டாரு. அது மட்டும் இல்லாம புதனும் வக்ரம் இருந்தாரு, இடத்துல டாக்குமெண்ட் பிரச்சனை, அதையும் பிரச்சனை பண்ணி விட்டாரு. பொதுமக்கள், நண்பர்கள், பழக்க வழக்கம், மனைவி ஸ்தானம், இது எல்லாமே கெட்டு போயிருந்துச்சு, இதுவும் பிரச்சனை பண்ணிட்டாரு. இவ்வளவு ஒரு தடையில பார்த்தாங்க மீனராசிக்காரன். இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பண்ணிக்கங்க, சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி சந்தோஷம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இப்ப வேலை கிடைக்காதெல்லாம் எப்ப வேலை கிடைக்கும்? கரெக்டா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூப்பர் வேலை, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல, பாத்துக்கோங்க. யார் லக்கணத்துல சூரியன் தொடர்புக்கு அவங்கெல்லாம் அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி தனியார் நிறுவனத்திலையும் ஒரு உயர்ந்த பதவிக்கு போறது யாரு? மீனராசியாரா இருப்பாங்க. இப்ப வேலை, உத்தியோகம், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனையும் இருக்காது. எவ்வளவு ஒரு கடன் இருந்தாலும் கடனை பேஸ் பண்ணி கண்டிப்பா அடைச்சிருவீங்க. இப்ப நல்லா பாத்துக்கோங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனையே வராது, பாத்துக்கோங்க. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால சொல்றேன். ஏன்னா இவ்வளவு கிரகம் சேர்ந்து இருக்கு பாருங்க, இவ்வளவு கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆகுது. அதாவது 7ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஏன் நல்ல பலன் இருக்குன்னு நான் சொல்றேன். 7ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. எந்த ஒரு கண்டமும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. காதல் திருமணமா திருமணம் சூப்பரா இருக்கும். வீடு கட்டணுமா சூப்பரா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்குமா கண்டிப்பா சரியாகும். சகோதர சகோதரவும் நல்லா இருக்கும், பாத்துக்கோங்க. நீங்க நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. தொழிலும் நல்லா உண்டு. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எந்த வியாபாரம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தோட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள் நிறைய பேர். யாருக்கெல்லாம் லக்னத்துல சூரிய தொடர்புக்கு அவங்க எல்லாருமே அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். லாப வருமானத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. எந்த காரியமுமே நீங்க தைரியமா இறங்குங்க. இனிமே சொல்றேன் உங்களுக்கு, இனிமே தைரியமா இறங்குங்க. 13, 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு மாறும், பாத்துக்கோங்க. வீட்டை சுப செலவு, சுபகாரிய பேச்சு பேசுறது எல்லாமே நடக்கும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா அமையும். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா இருக்கும் பாருங்க. இனிமே மீனராசிக்கு நான் எந்த ஒரு கெட்ட பலனும் சொல்ல மாட்டேங்க. விரயசனியில சொன்ன பாத்தீங்களா, அந்த அளவுக்கு இனிமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு பிரச்சனை குறையும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இவருக்கு முதல் நட்சத்திரம், அதாவது இந்த புரட்டாதி பாருங்க, எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும் பயங்கரமா சந்திச்சு பேசுவீங்க. இனிமே எந்த ஒரு தடையும் இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், லாபம் வருமானம் எல்லாமே நல்லா இருக்கும் பார்த்துங்க. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. இனிமேல் சொல்றேன், அரசாங்கம், அரசியல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். தடைகள் கிடையாது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க.
புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கு. உங்க உழைப்புகளை நீங்க போடுங்க, கண்டிப்பா அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும். ஏன்னா விரயசனி ரொம்ப கஷ்டப்பட்டு லாபம், வருமானம், வேலை உத்தியோகம் தடை, உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே தடை இனிமே இருக்காது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா வரும். அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க தொழிலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், டேலண்டான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா சிந்திச்சு பேசுவீங்க. இனிமே பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும். அதிகமா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறோம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். பாத்துங்க, நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரமா கண்டிப்பா இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்லா இருக்கும். ஏன்னா புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறது 7ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றேன். 7/14க்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.